எங்க பேர் வந்து பிரபாவதிம்மா. நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல நரசிங்கநல்லூர் காலனி, திருநங்கை காலனியில தான் வா வாழ்ந்துட்டு வரோம். நாங்க வாடகை வீடுல தான் இருக்கோம், சரிங்களா? மூணு வருஷமா நாங்களும் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு வீடு மனு இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. வர்ற நேரம்லாம் அங்க போங்க, இங்க போங்க, அங்க போங்க, இங்க போங்கன்னு அலக்கழிச்சுட்டே இருக்காங்க. மண்டே பெட்டிஷன் கொடுத்தாலும் அதுக்கும் ஒரு ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் கிடையாது எங்களுக்கு. நாங்க அதனால ரோட்ல வந்து உக்காந்துட்டோம். இப்ப எங்களுக்கு என்ன முடிவுன்னா, எங்களுக்கு வந்து ஒழுங்கான பதில் சொல்லணும். இல்லைன்னா நாங்க இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டோம். இல்லைன்னா எங்களையே ஒரு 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 குண்டா சுட்டு தள்ளுங்க. வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. வே வேற ஒண்ணும் சொல்லவுமே இல்லை எங்களுக்கு.
நான் நரசிங்கநல்லூர்ல இருந்து பிரபாஸ்ரீ பேசுறேன். நாங்க வந்து வீடுக்காண்டி இப்போ ஒரு மூணு நாலு வருஷமா தொடர்ந்து ஒரு மண்டே பெட்டிஷனா இருக்கட்டும் இருக்கட்டும் இல்ல அஹ், திருநங்கைகள் குறைதீர்ப்பு கூட்டமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் வந்து நாங்க மனு கொடுத்திருக்கோம். எங்களோட மனு வந்து இப்ப வரைக்கும் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டீங்களா தான் இருக்குது. இப்போ ஸ்டாலின் கேம்ப்ல இந்த இது ஷீட் கொடுத்தாங்க, வீட்டு மனுக்காண்டி தான் கொடுத்திருந்தோம். இதுல வந்து ஒரு ஆண் பெண்ணா இருந்தாங்கன்னா இதுல சீரியல் நம்பர் கொடுத்து அவங்களுக்கு ஒரு மனு கொடுத்து இலவசமா வீடு வரைக்கும் கொடுக்காங்க.
அதுவுமே ஏற்கப்படல.
பட் எங்களுக்கு வந்து இந்த சீரியல் நம்பர் கூட கொடுக்கல. ஏன் திருநங்கைனா உங்களுக்கு அவ்வளவு இளக்காரமா போச்சா? சீ டூ அப்படின்னு சொல்ற இந்த காலத்துல நாங்க ஏதோ ஒரு ஓரத்துல ஒரு மூலையில ஒரு வாடகை வீட்டுல வசிச்சு வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்காண்டி ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிதான் நாங்க இவ்வளவு போராட்டம் பண்றோம். ஆனா அதை கூட இங்க வந்து புறக்கணிக்கும் போது எங்களுக்கு எங்க போக அப்படின்னே தெரியல. பேசாம நீங்க வந்து எங்களை கொன்றுங்க, இல்ல ஏதாவது பண்ணிருங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க யாரையும், சரியா? உண்மையாவே சொல்றேன், ரொம்ப கஷ்டமா இருக்குங்க இதெல்லாம் பார்க்கும்போது. ஆயிரம் மனு கொடுத்து எதுக்கு உங்களுக்கு வடை சாப்பிடறதுக்கும் பொரிகளை சாப்பிடறதுக்கும் பொதிஞ்சு வைக்கிறதுக்கு அந்த பேப்பரு சொல்லுங்க? ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்காங்களா? யாருமே எடுக்கலங்க. ஒரு கலெக்டர் ஆபீஸ் போனாலும் ஒரு கலெக்டரை பார்க்க முடியல. ஒரு ஆர்ஐயோ தாலுகா ஆபீஸ் போனோம்னா ஆர்ஐ சாரை பார்க்க முடியல.
ஒரு வீடை செக் பண்ணா ஒன் பைசா ஜீரோ பாயிண்ட் காட்டுது.
ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. திருநங்கைனா மட்டும் ஏன் இவ்வளவு ஏளனமா பாக்குறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு வந்து இதுக்கு ஒரு தீர்வு இல்லாம நாங்க இங்க இருந்து போகிறதா இல்ல. என்னோட நேம் வந்து பிரபாஸ்ரீ.